ஏ ஆர் ரஹ்மான் பிரபல தொகுப்பாளர் டிடிக்கு கொடுத்த ஒரு இன்டர்வியூல சொன்ன ஒரு விஷயம் தான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பொய்யாக திரித்து வைரலாக்கப்படுகிறது. அதாவது உங்களுக்கு பெரிய பாபா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு டிடி சொல்லும் பொழுது அவர் வந்து என்ன, நான் என்ன கசாப்பு கடையா வச்சிருக்கேன், எனக்கு இந்த பேர் பிடிக்கல அப்படின்னு சொன்னதாக செய்தி பரவுகிறது. ஆனா உண்மையிலேயே அந்த யூடியூப் காணொலியை எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா அதுல முதல்ல டிடி சொல்றாங்க, உங்களை எல்லாரும் பெரிய பாய் அப்படின்னு அழைக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுக்கு உடனே ரஹ்மான் சொல்றாரு, பெரிய பாயா, எனக்கு அந்த பேர் பிடிக்கல, அது வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. வேண்டாம்னு சொன்னோடனே டிடி சொல்றாங்க, அப்போ கட் அப்படின்னு சொல்றாங்க. கட்டுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஏ ஆர் ரஹ்மான் கேக்குறாங்க, எதுக்கு கட்டுன்னு சொல்றீங்க, நான் என்ன கசாப்பு கடையா வச்சிருக்கேன் அப்படின்னு ரொம்ப ஜோவியலா தான் கேக்குறாரு. ஆனா இந்த நியூஸ பல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களே திரித்து மிஸ்லீடிங்கா சமூக வலைதளங்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இது தேவையில்லாத பதட்டத்தையும் வன்மத்தையும் தான் ஏற்படுத்தும். சங்கிகளுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பா அமையும். அதனால தயவு செஞ்சு இது போன்ற பொய் செய்திகளை நம்பாதீங்க. உண்மையான காணொலியோட ஒரு பிட்டையும் இதோட இணைக்க சொல்றேன், பாருங்க.
பெரிய பாயோட பாட்டுக்கு அப்புறம் யார் நோ சொல்லுவா?
பெரிய பாய்
சார், என்ன உங்களுக்கு தெரியாது? உங்களோட நிக்நேமே அதுதான் சார்.
வேணாம், எனக்கு பிடிக்கல.
பிடிக்கலையா? அப்ப கட்டு இன்னைக்கே.
பெரிய பாய் சின்ன பாய், நான் நான் க என்ன கசாப்பு கடை வச்சுட்டு இருக்கேன் மூஞ்ச.
அப்ப இன்னைக்கே கட் பண்ணணும்ப்பா. விடுங்க சார், சொல்லுங்க. ஆ.